அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்த கன்னியர்களில் ஐந்தாவது கன்னியான வராகி அம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்லலாங்க. தெய்வீக குணமும் விலங்குகளுடைய ஆற்றலும் கொண்ட இந்த வராகி அம்மன் இரக்கமும் தாராள குணமும் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வராகி அம்மன் செய்த ஒரு மிக பெரும் அதிசயம் அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்பவே வைரலாக ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. அதாவது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி வராகி அம்மன் பால் குடித்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது தெய்வங்கள் இது போல் சிலைகளில் நடக்கக்கூடிய அதிசயங்கள் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் இந்த வராகி அம்மன் இப்படி பால் கொடுக்கும்போது, நீர் கொடுக்கும்போது கொடு குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது நடந்து கொண்டே தான் இருக்குது. இது எவ்வளவு அளவுக்கு நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியல. ஆனாலும் இப்படி இந்த கோலத்தில் இந்த வராகி அம்மன் பற்றி நடத்தக்கூடியதை பார்க்கும்போதே நமக்கு ரொம்பவே மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கடவுளுடைய அவதாரங்கள் அல்லது கடவுள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிறைய கதைகளில் தான் கேள்விப்பட்டிருப்போம். இந்த காட்சியை பார்க்கும்போது இது என்ன மிக பெரும் அதிசயமாக இருக்கே அப்படிங்கிறது ஒரு நமக்கு உணர சொல்லுது. வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவினுடைய பெண் வடிவம் தான் இந்த வராகி அம்மன் அப்படின்னும் ஒரு தகவல் உண்டு. பெண்ணினுடைய உடலும் பன்றியினுடைய முகமும் கொண்ட இந்த வராகி அம்மன் தீய சக்திகளை அடித்து விரட்டக்கூடியவர் என்று சொல்லலாம். இப்படி வராகி அம்மன் பற்றிய இன்னும் நிறைய தகவல்களை வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சுவாரஸ்யமானதாக இருக்கும். உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வராகி அம்மனுடைய வழிபாடு நமக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மனதார ஒரு நிமிடம் நீங்கள் கண்களை மூடி இந்த வராகி அம்மனை வணங்கி கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ண. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
அம்மன் வழிபாட்டில் சரியான முறையில் நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரங்களை அருளக்கூடியவங்களாக இருப்பாங்க என்பது நம்பிக்கை. மனதில் கெட்ட எண்ணங்கள் இல்லாமல் மன தூய்மையோடு வராகி அம்மனை நாம் ஒரு மனதார வழிபட வேண்டும். அப்படி வணங்கும்போது கண்டிப்பாக அந்த வராகிக்கு உரிய திசையான வடதிசையில் அம்மனுடைய முகம் இருக்கும்படி வைத்து வழிபாடு செய்யலாங்க. குறிப்பிட்டு தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. அந்த நேரம் அம்மனுக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் போன்ற உடைகளை உடுத்திக் கொள்வது இன்னும் சிறப்பானது. நீங்கள் இப்படி வராகி தேவியை வழிபடக்கூடியவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இப் எப்படி அந்த அம்மனை வழிபாடு செய்யலாம், அப்படி வராகி அம்மனுக்கு பிடித்தாற் போல் இப்படி செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், அல்லது உங்களுக்கு நீங்களே அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வராகி தேவி அம்மனுக்கு தயிர் சாதம், மாதுளையோடு சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை வைத்து வழிபாடு செய்யலாம். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வராகி அம்மனை வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லதுங்க. சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவங்க, ஏழரை சனியை அனுபவிக்கிறவங்க செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். எந்த நாளில் நாம் எப்படி வழிபட்டால் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வராகி அம்மனை வழிபட்டு வரும்போது நோய் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வணங்கினோம் அப்படின்னா மனக்கவலைகள் எல்லாம் நீங்கி போகும். செவ்வாய்க்கிழமை அன்று வழிபட்டோம் அப்படின்னா வீடு, நிலம் தொடர்பான சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து போகும். புதன்கிழமை அன்று வழிபட்டோம் என்றால் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரும். வியாழன் அன்று வராகி அம்மனை வழிபடும் போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். கல்வியினுடைய முன்னேற்றம் நல்ல சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று வராகி தேவியை வழிபட்டோம் என்றால் மாங்கல் மாங்கல்ய பலமும் வியாபார விருத்தியும் உண்டாகும். இப்படி ஒவ்வொரு கிழமைகள்லையும் வராகி அம்மனை நாம் வழிபடும் போது நிச்சயமாக அது நமக்கு மிக பெரும் பலனாக இருக்கிறது என்றே சொல்லலாங்க. குறிப்பிட்டு வராகி அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இந்த அம்பிகையினுடைய அம்சமாக பிறந்ததால இந்த அம்மன் சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சத்தை கொண்டவராக இருக்காங்க. இந்த அம்மன் அம்பிகையினுடைய முக்கிய மந்திரியாக விளங்குகிறாங்க. பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள் தான் இந்த வராகி தேவி. இந்த அம்மனுடைய அந்த அம்பிகையினுடைய முக்கியமான மந்திரியாக விளங்குகிறார் அப்படின்னு பார்த்தோம். வராகம் என்று சொல்லப்படக்கூடிய பன்றியினுடைய அம்சமானது விஷ்ணுவினுடைய அவதாரங்களில் ஒன்று. இந்த அம்மனுக்கு மூன்று கண்கள் உண்டு என்றும் இது சிவனுடைய அம்சம் என்றும் சொல்லுவாங்க. அம்பிகையினுடைய அம்சமாக பிறந்ததால தான் சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சத்தை கொண்டிருக்காங்க என்றும் சொல்லப்படுது. மீண்டும் சப்த கன்னியர்களில் பெரிதும் வேறுபட்டவர் இந்த வராகி அம்மன். மிருக பலமும் தேவ குணமும் கொண்ட இந்த அம்மன் பக்தர்களுடைய துன்பங்களை தாங்கி காப்பவள் என்றே சொல்லலாம். உலகை மீட்டவளாக சொல்லப்படுகிறாள் இந்த வராகி அம்மன். மேலும் எருமையை வாகனமாக கொண்ட அம்மன் இந்த வராகி அம்மன். கலப்பை, உலக்கை ஆகியவற்றை பின்னிரு கரங்களில் தாங்கி அபய வரதம் காட்டக்கூடிய அம்மன் இந்த வராகி அம்மன். லலிதாம்பிகையினுடைய படைத்தலைவி இந்த அம்மன் தான். மேலும் தண்டினி என்று பெயருடையக்கூடிய சிம்ஹ வாகனியாக காட்சி கொடுப்பவள் இந்த அம்மனி தான். இந்த அம் இந்த அம்மன் தான். இந்த அம்மனை வணங்குவோர் வாழ்க்கையில சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் எல்லாம் கூட தீர்ந்து போகும். வராகமூர்த்தியினுடைய சக்தி. மேலும் கருப்பு நிறமானவள் இந்த வராகி அம்மன். பன்றியினுடைய பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினையும் பெரிய வயிற்றினையும் கொண்டிருப்பவள் வராகி அம்மன். இவருக்கு ஆறு கரங்கள் காணப்படும். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்கும், மற்றவையெல்லாம் தண்டம், வாள் என்பன இடம்பெற்றிருக்கும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையினை காட்ட மற்ற எல்லாமே மற்ற என கேடயம். மேலும் பாத்திரம் என்பவற்றை ஏந்தியவாறு காணப்படும். இவர் எருமையை வாகனமாக கொண்ட அம்மன். மேலும் தண்டநாத வராகி பெண்ணிறமானவர் என்றும் சொல்றாங்க. பன்றியினுடைய முகத்தின ஒத்த முகத்தை கொண்டிருப்பவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மன் அப்படின்னு பார்க்கும்போது சுவப்ன வராகி மேக நிறமானவர் என்று சொல்றாங்க. மூன்று கண்களை கொண்டிருப்பவர் இந்த அம்மன். பிறை சந்திரனை சூடியிருப்பவர் இந்த அம்மன். வாள், கேடயம், பாசம், அரிவாள் என என்பவையெல்லாம் கரங்களில் இடம்பெற்றிருக்கும். இரு கரங்கள் அபய வரத முத்திரையில இருக்கும். சுத்த வராகி நீல நிறமானவர். பன்றியினுடைய முகத்தின ஒத்த முகத்தின கொண்டவர். வெண்மையான பற்கள் வெளியே நீட்டி இருக்கக்கூடியவராக இந்த வராகி அம்மன் இருப்பாங்க. தலையில் பிறை சந்திரனை சூடி இருப்பாங்க. சூலம், கபாலம், உலக்கை, நாகம் என என்பவையெல்லாம் கரங்களில் காணப்படும் இந்த வராகி அம்மனுக்கு. வராகி அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகுங்க. குறிப்பிட்டு கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். நாம் இந்த குறிப்பிட்டு பஞ்சமி திதி வரும்போது வராகி அம்மனுக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் இவரை நினைத்து நாம் வேண்டக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலுக்குமே பல மடங்கு பலன் உண்டு. வராகி அம்மன் இருள் சூழ்ந்த நேரத்தில் வழிபட்டால் உடனே அருள் புரிவார் என்பது ஐதீகம். எனவே இந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது. இந்த வழிபாடு செய்வதற்கு நம்மளுடைய வீட்டில் வராகி அம்மனுடைய விக்கிரகம், படம் இரண்டில் எது இருந்தாலும் நன்றாக இருக்கும். நன்றாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து, ஒருவேளை நாம் விக்கிரகம் வைத்திருந்தால் மஞ்சளை பேஸ்ட் போல் குழைத்து அம்மனை அம்மன் முழுவதும் பூசி தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளலாம். இது ரொம்பவே விசேஷமானது என்று சொல்கிறாங்க. இப்படி இந்த வராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வராகி அம்மனுடைய வழிபாடு பற்றிய ரொம்பவே பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதோடு வராகி அம்மன் பால் குடித்தார் என்று சொல்லப்படக்கூடிய அதிசயமான வீடியோ காட்சியையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.